இந்த ட்ரிக் முன்னாடியே ஃபாலோ பண்ணிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சுங்க. மோஸ்ட்லி வீக்கெண்டில் தான் நானும் ஹஸ்பண்டும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கான சான்ஸ் இருக்குமே. ஆனால் கதிர்குட்டி என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் சாப்பாடுலாம் எடுத்து கொட்டிடுவான். ஸோ அதனால என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் நான் சாப்பிடுவேன், கதிர்குட்டியை அவங்க அப்பா பார்த்துக்குவாரு, அப்புறம் அவர் சாப்பிடுவாரு, நான் பார்த்துக்குவேன். இப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இது ரொம்ப போரிங்காக இருந்தது. ஒரு கதிர்குட்டிக்கு ஒரு 10 மந்த்ஸ் இருக்கும். அப்போ வந்து அவனுக்கு கொஞ்சம் லூஸ் மோஷன் போச்சுன்னு வீட்டுக்கிட்டே ஒரு பீடியாட்ரிஷியன் இருக்காரு, அவர்கிட்ட கூட்டு போனோம். ரொம்ப நல்ல டாக்டர், நல்லா ஏஜ் தான் அவரு. வாலண்டியராக அவரு நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு. அப்பதான் அவர் கேட்டாரு, நீங்க சாப்பிடும்போது அவனுக்கும் தனியாக ஒரு பிளேட்ல கொஞ்சோண்டு ஃபுட் வச்சு கொடுப்பீங்களான்னு கேட்டாரு. நான் அதெல்லாம் கொடுத்தது இல்லைன்னு சொன்னேன். அப்ப சொன்னாரு, நீங்க சாப்பிடும்போது அவனுக்கும் ஒரு பிளேட் தனியா வைங்க. இப்போ நீங்க ஒயிட் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா அது கொஞ்சமா அப்படியே வைங்க. இட்லினா கொஞ்சம் கொஞ்சமா குட்டி குட்டி பீஸா புட்டு போடுங்க. அவனே செல்ஃபா எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பான். அவனுக்கு ரொம்ப என்ஜாயும் பண்ணுவான் அவங்க கூட சாப்பிட்றது அப்படின்னு சொன்னாரு. அதுல இருந்து நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனா அவங்க சாப்பிடும்போது நம்ம அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணிட்டே இருக்கணும், ப்ராப்பரா ஸ்வாலோ பண்றாங்களா எல்லாம்.
மேல இருந்து
கதிர்குட்டிக்கு என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் சாப்பிடும்போது கூட அவனையும் உட்கார வச்சு இப்படி சாப்பிட வைப்போம். ஸோ நாங்கள் 3 பேரும் ஹாப்பியா சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி டெடிக்கேட்டடா அவனுக்கு ஒரு பிளேட் வச்சுட்டா நம்மள டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான். அவனும் நம்ம கூட சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்றாங்க. ஓடிடியில் டிஎன்ஏ மூவி ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நல்லா இருக்குன்னு வேற சொன்னாங்களா. ஸோ அப்படின்னு நான் கதிர்குட்டி அவங்க அப்பா 3 பேரும் உட்காந்து ஜாலியாக பார்த்தோங்க. Thank you.